முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். வருத்தத்தோடல்ல, கட்டாயத்தாலல்ல, வருத்தத்தோடல்ல, கட்டாயத்தாலல்ல, இருப்பதை விருப்பமுடன் கொடுத்திடுவோம். இருப்பதை விருப்பமுடன் கொடுத்திடுவோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். அதிகமாய் விதைத்தால் அதிக அறுவடை. ஏழ்மை நிலையிலிருந்து இன்றே விடுதலை. அதிகமாய் விதைத்தால் அதிக அறுவடை. ஏழ்மை நிலையிலிருந்து இன்றே விடுதலை. அளவின்றி கொடுத்து செல்வர்களாவோம். அமுக்கி குலுக்கி மடியில் அளந்து போடுவார். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். முகம் மலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். முகம் மலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். ஏழைக்கு இறங்கி கொடுக்கும் போதெல்லாம் கர்த்தருக்கு கடன் கொடுத்து திரும்ப பெற்றிடுவோம். எந்த நிலையிலும் தேவையானதெல்லாம் எப்போதும் நமக்கு தந்திடுவாரே. விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். நற்செயல் செய்ய வேண்டிய அனைத்தும் மிகுதியாகவே தந்திடுவாரே. எல்லாம் நன்மைகளால் நிரப்ப வல்லவர். குறைகளை நிறைவாக்கி நடத்திடுவார். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார். உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். வருத்தத்தோடல்ல, கட்டாயத்தாலல்ல, இருப்பதை விருப்பமுடன் கொடுத்திடுவோம். வருத்தத்தோடல்ல, கட்டாயத்தாலல்ல, இருப்பதை விருப்பமுடன் கொடுத்திடுவோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். நற்செயல் செய்ய வேண்டிய அனைத்தும் மிகுதியாகவே தந்திடுவாரே. எல்லா நன்மைகளால் நிரப்ப வல்லவர், குறைகளை நிறைவாக்கி நடத்திடுவார். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்ற செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இன்றைய நாளையும் கிறிஸ்துவுக்குள்ள நாம் சம்பூரணம் உள்ளவர்களாயிருக்கிறோம் என்ற வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிப்போம். ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். நான் மறுபடியுமாய் வாசிக்கிறேன். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். பாருங்க, இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவின் சந்ததியார், கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாய் இருக்கும்படியாக தேவன் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். இப்போ இந்த சகலவித கிருபை நமக்கு எப்போ கிடைக்கும்? எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாகவும் நம்ம எப்போ மாறுவோம் அப்படின்னா, இந்த அதிகாரத்தில் அதுக்கு முந்தின இரண்டு வசனங்களை நம்ம படித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆறாவது வசனம் வாசிப்போம்.
பின்பும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். பாருங்க, இங்க விதைப்பு அறுப்ப குறித்ததான வசனத்தை இந்த காலை வேளையில தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுக்கிறான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அது விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். இந்த விதைப்பு அறுப்பு ஃபார்முலாவை நம்ம வாழ்க்கையில நம்ம அப்ளை பண்ணும்போது முதலாவது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னா, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். முதலாவது பலன் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, உற்சாகமாக கொடுக்கும்போது தேவனிடத்துல நம்ம பிரியமான பிள்ளைகளா நம்ம மாற முடியும். யாரெல்லாம் அப்படி பிரியமாய் கட்டாயத்தினாலேயோ இல்லை விசனமாயோ இல்லாமல் விருப்பத்தோடு கொடுக்கிற பிள்ளைகளிடத்துல தேவன் பிரியமாயிருக்கிறார். இது முதலாவது பிரதானமான ஒரு கிஃப்ட் பாருங்க நமக்கு. அவர்கிட்ட நம்ம லவ்வபிளாக மாறிடுறோம், பிரியமாக மாறிடுறோம், ரொம்ப க்ளோஸாக மாறிடுறோம், ரொம்ப நெருக்கமான உறவுக்குள்ளே போயிடுறோம் பாருங்க. அவங்க மேலே பிரியமாக இருக்கிறாருன்னு வசனத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போது நமக்கு அது மாத்திரம் அல்ல, சில ஆட் ஆனும் கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா கிஃப்ட்ஸும் கொடுக்குறாங்க. அதனால தான் அடுத்த வசனத்தில் மேலும், அப்போது எக்ஸ்ட்ரா அதோட ப்ளஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா கிஃப்ட்டும் நமக்கு கொடுக்குறாங்க. அதில் ஆட் ஆகுறது தான் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யாரு உற்சாகமாய் தேவனிடத்துல விதைக்க விரும்புகிறாங்களோ அவங்க இடத்துல தேவன் பிரியமாய் இருக்கிறது மாத்திரமல்ல, அவங்க எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமாய் அடை சம்பூரணம் அடையும்படியாகவும் தேவன் அவர்களுக்கு கிருபை பாராட்டுகிறார். அதை பெருகச் செய்கிற வல்லவராயும் தேவன் இருக்கிறார். இப்போ இந்த காலை வேளையில நம்ம இந்த விதைப்பு அறுப்பை ஏன் இன்னைக்கு தேவன் கொடுத்துருக்கிறாருன்னா பாருங்க, இன்னைக்கு வாரத்தினுடைய முதல் நாளாக இருக்குது. எல்லாரும் உற்சாகமாக எழுந்து தன்னுடைய வேலைகளுக்காக தொழிலுக்காக கிளம்பிட்டு இருக்கிறோம் பாருங்க. இந்த வசனம், இந்த அதிகாரமே பாருங்க, பவுல் வந்து என்ன பண்றாரு, தீத்துவை அனுப்பி அந்த கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற சபைகளுக்கு அவர் இந்த விதைப்பு அறுப்பு குறித்ததான ஒரு உற்சாகத்தை அவங்களுக்குள்ள கொடுக்கவும் அதில் அவங்க சாட்சி விளங்கவும் இதை அவங்களுக்கு போய் ஆயத்தப்படுத்தும்படியாய் தீத்துவை அனுப்புகிறாரு. முதல் வசனத்திலிருந்து அஞ்சாவது வசனம் வரைக்கும் நம்ம படித்தோம்னா அவர் சொல்கிறாரு, இந்த தான தர்மத்தையும் பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கிற அந்த காணிக்கைகளையும் குறித்து தீத்து அவங்கள உதாரத்துவமாக நான் மற்ற இடங்கள் எல்லா இடத்துலையும் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், அதனால நீங்கள் அதில் சோர்ந்து போகாதபடிக்கு உற்சாகப்படுத்தும்படியாய் உங்களை நான் ஆயத்தப்படுத்தும்படியாய் தீத்துவை உங்களிடத்துல அனுப்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த காலை வேளை தேவ ஆவியானவர் இந்த வார்த்தையை நம் மத்தியில் அப்படியாய் நம்மளை ஆயத்தப்படுத்தும்படியாய் இன்று கொடுத்திருக்கிறார். பாருங்க, ஏழாவது நாள் தான் ஓய்வு நாளில் தான் தேவனுடைய ஆலயத்துக்கு வரணும், அன்னைக்கு என்ன கிடைக்குதோ அதை போய் விதைப்போன்னு கிடையாது. வாரத்தின் முதல் நாள்ல இருந்தே தேவனுக்காக விதைக்கக்கூடிய விதை பணத்தை விதை பணத்தை நம்ம ஆயத்தப்படுத்துகிறவர்களாக இருக்கணும். அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிடணும் பாருங்க. அப்படிதான் விசனமாயும் அல்ல, கட்டாயத்தாலும் அல்ல, விருப்பத்தோடு கொடுக்கிறவர்களிடத்துல தேவன் பிரியமாய் இருக்கிறது மாத்திரம் இல்லாம எல்லாவற்றிலும் எல்லா நேரத்திலும் நம்மளை சம்பூரணம் உள்ளவர்களாய் ஆக்குற கிருபையையும் அவர் பெருகச் செய்கிறவர்களாய் நம்மளிடத்துல தேவன் வல்லமையை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, இன்னையிலிருந்தே தேவனுடைய நாளுக்காக ஆயத்தமாகணும். பாருங்க, அன்னைக்கு பவுல் சபைகளுக்கு அதை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை தீத்துவ தீத்துவ அனுப்பி அவங்கள ஆயத்தப்படுத்தும்படி கொடுத்தது அனுப்புனது போல இன்னைக்கு அவர் கொடுத்த அவர் எழுதின இந்த இரண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டாவது வசனத்திலிருந்து வசனத்தின்படி வார்த்தையின்படி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கிறிஸ்துவை பின்பற்றுகிற கிறிஸ்துவின் பிள்ளைகளாயிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் இதை ஆயத்தமாக்கும்படியாய் இந்த வசனத்தை நம்மள்கிட்ட அனுப்பியிருக்கிறார் பாருங்க. அதனால தான் இன்னைக்கு விதை விதை விதைத்திடுவோம் அறுவடை செய்வோங்கிற பாடலை முதல் நாளில் பாடுறோம் பாருங்க. அப்போ பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். இது நமக்குள்ள எந்த மாதிரி ஒரு விஷயத்த இது வந்து ட்ரிகர் பண்ணுது அப்படின்னா பாருங்க, கடவுள் மேலே இருக்கிற விசுவாசத்தையும் நம்பிக்கையின் அளவையும் இது அதிகப்படுத்துகிற காரியமாக இருக்குது. எப்போல்லாம் தேவனுக்கென்று அதிகமாக நம்ம கொடுக்க நினைக்கிறப்போ தேவன் அதில் அதிக அறுவடையை கொடுக்கிறவராக இருக்கிறாங்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள்ள அதிகமாக இருக்கணும் பாருங்க. அப்போ நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை வளர்க்கக்கூடிய காரியம் இங்கே விதைப்பு அறுப்புல தேவன் வைத்திருக்கிறார். அதனால தான் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். நியமித்தது மாத்திரம் அல்ல, நியமித்த காரியத்தை உற்சாகத்தோடு முகமலர்ந்து கொடுக்கிறவரிடத்துல தேவன் பிரியமாயிருக்கிறார். அப்படி பிரியமாயிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் அவர்களுடைய வாழ்க்கையை சம்பூரணமுள்ளவர்களாய் மாற்றுகிறார். அது மாத்திரமல்ல, சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிற பெருகுகிறவர்களாகும்படியாக அவர் கிருபை அளிக்கிறார். பாருங்க, சகலவித நற்கிரியை, அதாவது குட் திங்ஸ் மட்டும்தாங்க தேவனிடத்துல பெருகும். நம்மள்கிட்ட இருக்கிற மேபி நம்ம செய்த தவறுகளினால பிசாசினால கொடுக்கப்பட்ட கெட்ட விஷயம் ஆண்டவர்கிட்டேருந்து வர்றதில்ல. வசனம் தெளிவாக போடுறது, தெளிவாக போட்டிருக்கிறது. சகலவித, அப்போ எல்லாமே அதில் வந்து எதுவுமே விட்டு போகாது பாருங்க. சகலவித நற்கிரியைகளிலும் பெருகும்படியாக நமக்கு தேவன் கிருபையை அளித்திருக்கிறார். காலை வேளையில் இந்த தீர்மானத்தை இன்னைக்கு நம்ம எடுப்போம் பாருங்க. நீங்களா இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இதை பார்த்து கொண்டு இருக்கிற எந்த தேவ பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பாருங்க, நம்ம தேவனுக்கென்று விதைக்கிற விதைக்கிற விதை பணத்தையாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஆஃபரிங்காக இருக்கட்டும், இல்லை பரிசுத்தவான்களுக்காக நீங்கள் எடுத்து வைக்கிற காணிக்கையாக இருக்கட்டும், தேவ ஆலயத்துக்காக நீங்கள் எடுத்து வைக்கிற காணிக்கையாக இருக்கட்டும், அதை கட்டாயமாக இல்லை விசனமாயும் அல்ல, உற்சாக மனதோட அவருக்காக ஆயத்தப்படுத்துவோம். அதில் நம்ம சாட்சியாக மற்றவங்களுக்கு இருக்கணும். முதலாவது சபைக்கு வருகிற சபை விசுவாசிகள் இந்த காரியத்தில் தங்களுடைய வாழ்க்கையில், தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு அவங்க சாட்சியாக இருக்கிறாங்க இல்லை அப்படிங்கிறத காட்டிலும் தேவனுடைய காரியத்தில், தேவனுக்கு பிரியமாக இருக்கிற காரியத்தில் முதலாவது மற்ற எல்லாருக்கும் விசுவாசிகளாக இருக்கிற நம்ம சாட்சி உள்ளவர்களாய் இந்த காரியத்தில் முதல்ல நம்ம வளரணும் பாருங்க. அதுதான் முதலாவது தேவனிடத்துல பிரியமாக இருக்கிற காரியமாக இருக்குது. அதனால் இந்த காலை வேளையில் நீங்கள் செய்கிற காரியங்களில், புறப்பட்டு போகிற வேலைகளில் இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. இன்றையிலிருந்தே நான் தேவனுக்கென்று எடுத்து வைக்கிற காணிக்கைக்காக இருக்கட்டும், இல்லை அவருக்காக கொடுக்க நினைக்கிற என் மனதின் விருப்பத்தின் நியமித்திருக்கிறபடி எல்லாத்தையும் நான் ஆயத்தப்படுத்த நம்ம ஆயத்தமாக நம்ம உற்சாகமாய் இந்த நாளில் கூட நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம் பாருங்க. நம்மளுடைய தேவைகளை அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். அதனால தான் அதனுடைய பலனை நம்ம அனுபவிக்கும்படியாய் தேவன் நம்ம மேலே தேவ கிருபையை பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று தேவ வசனம் சொல்லுகிறது. நம்ம பாடின பாட்டில் கூட பாருங்க, எல்லாம் நன்மைகளாக நிரப்ப வல்லவர், குறைவுகளை நிறைவாக்கி நடத்திடுவார். எப்போ இந்த பாட்டில் இந்த வரிகள்லாம் எப்போ வருதுன்னா, விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம், முகமலர்ந்து கர் கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார், உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். கொடுக்கிறது மாத்திரம் இல்லை, நான் சொல்கிறேன், உற்சாக மனதோடு ஆயத்தமும் ஆவோம். தேவனுக்கென்று எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும், அது இன்னைக்கு தேவனுடைய காணிக்கையை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதுதான் நம்மளுடைய பொருளாதார பொருளாதார பெருக்கத்திற்கு முதல் படி பாருங்க. இதுதான் வந்து ஆதாரம் பாருங்க. இங்கே நம்ம கரெக்ட் ஆயிட்டோம் அப்படின்னா தேவன் நமக்கு சம் நம்மளை சம்பூரணமுள்ளவர்களாக மாற்றுவார். நம்ம எல்லாவற்றிலும் எல்லா நேரங்களிலும். பாருங்க, எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. ஏதோ கொடுக்குற அன்னைக்கு கிடையாது, கொடுக்குற அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, என்னைக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு மட்டும் கிடையாது. இந்த பழக்கத்தை நம்ம வைத்து கொள்ளும் பொழுது, இந்த விதைப்பு அறுப்பு ஃபார்முலாவை நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போது எல்லா நேரத்திலும் எல்லாவற்றிலும் அப்போ அதில் எதுவுமே விட்டு போகாது பாருங்க. சகலவித நற்கிரியைகளும் அதில் ஆட் ஆகுது. அதில் நம்மளை பெருகும்படியாய் தேவன் நம்மீது கிருபையை பெருகச் செய்கிறார். இன்னைக்கு இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கும் தேவன் இப்படிப்பட்ட கிருபையை உங்கள் மத்தியில பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த பாடலை பாடி உற்சாகமாக இன்று இன்றைய நாள்ல இருந்தே நம்ம அதில் கொடுக்கறதுல விதைக்கிறதுல ஆயத்தமாவோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார், உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார், உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். வருத்தத்தோடல்ல கட்டாயத்தாலல்ல, வருத்தத்தோடல்ல கட்டாயத்தாலல்ல, இருப்பதை விருப்பமுடன் கொடுத்திடுவோம், இருப்பதை விருப்பமுடன் கொடுத்திடுவோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். அதிகமாய் விதைத்தால் அதிக அறுவடை, ஏழ்மை நிலையிலிருந்து இன்றே விடுதலை. அளவின்றி கொடுத்து செல்வர்களாவோம், அமுக்கி குலுக்கி மடியில் அளந்து போடுவா. விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். விதை விதைத்திடுவோம், அறுவடை செய்வோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார், உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். முகமலர்ந்து கொடுப்பவரை கர்த்தர் நேசிக்கிறார், உற்சாக மனதுடனே கொடுத்திடுவோம். எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போம் இந்த வேளையிலும் கூட. ஆண்டவரே, நீர் எங்களை சம்பூரணம் உள்ளவர்களாய் பெருகச் செய்கிறவர்களாய் சகல நற்கிரியைகளிலும் பெருகச் செய்யும்படியாக தேவ கிருபையை நீர் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்கள் மேலே பிரியமாய் இருக்கும்படியாக ஆண்டவரே, நாங்கள் உங்களுக்காக கட்டாயமாய் அல்ல, விசனமாயம் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே ஆண்டவரே விருப்பத்தோடு உற்சாகத்தோடு கொடுக்கிற பிள்ளைகளாக மாறும்படியான இருதயங்களை எங்களுக்குள்ளாய் வைங்க ஆண்டவரே. அந்த ஹார்ட் அண்ட் ஹார்ட்டை, அந்த கடினமான இருதயங்கள்லாம் ஆண்டவரே அது அப்படியே உடைந்து போகட்டும், லெகுவாய் மாறட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் சபைக்கு வந்து கொண்டிருக்கிற விசுவாசிகள் இடத்துல இந்த விதைப்பு அறுப்புல அறுப்புங்கிற ஃபார்முலா அவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரட்டும். தேவனுடைய சமூகத்தில் விதைக்கிறது வீணாய் போகாது, சம்பூரணமுள்ளவர்களாய் நம்மளை மாற்றும், செல்வந்தர்களாய் நம்மளை மாற்றுங்கிற வெளிச்சம் பிள்ளைகளிடத்துல ஆண்டவரே எழும்பி பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. இந்த காரியத்தில் இந்த நாளில் ஆண்டவரே தேவ ஆவியானவர் இந்த வார்த்தையை அனுப்பி ஆண்டவரே எங்களை நீர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் ஒரு வியாதியை சொஸ்தமாக்க முடியும்னா இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த வார்த்தையை அனுப்பி அதுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு நீர் பெரிய அறுவடையையும் அவர்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். உம்முடைய வார்த்தை அதை செய்ய வல்லமை உள்ளது, உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உள்ளது என்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. இந்த விதைப்பு அறுப்புல எங்களுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் இன்னும் அதிக அதிகமாய் வளரட்டும் ஆண்டவரே. ஏதோ கொடுக்கிறது வாங்குறதுன்னு கொடுத்து நம்ம பெற்றுக்கொள்கிறோம்னு இல்லாமல் தேவன் கொடுத்ததை நான் இன்னைக்கு உற்சாகமாக அவரிடத்துல கொடுக்குறேங்கிற அந்த விருப்பமும் வாஞ்சியும் பிள்ளைகளிடத்துல அதிக அதிகமாய் அதிக அதிகமாய் பெருகட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட பிள்ளைகளிடத்துல தேவன் பிரியமாய் இருக்கிறாருங்கிறதெல்லாம் தே பிள்ளைகள் உணரும்படியாக அந்த உணர்வுகளை பிள்ளைக்குள் பிள்ளைகளுக்குள்ளாய் நீர் வைக்கு வைங்க ஆண்டவரே. தேவ ஆவியானவர் இந்த வார்த்தையை விதைத்திருக்கிறீர் இருதயங்களில். இது நல்ல ஆண்டவரே ஒரு கனி தருகிற மரமா ஆண்டவரே சிறுவர்கள்ல இருந்து புதிதாய் வந்து கொண்டிருக்கிற விசுவாசிகளுக்கும் இது ஆழமான வேர்களை விடட்டும் ஆண்டவரே. இதில் கனி தருகிற மரத்தை போல அவங்க சாட்சி பகர பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. சந்தோஷத்தில் சமாதானத்தில் மட்டும் அல்ல ஆண்டவரே, விதைக்கிறவன் இடத்துல பொருளாதார செழிப்பையும் பெற்று இந்த விதைப்பு அறுப்புக்கான சாட்சியாகவும் விசுவாசிகள் வாழும்படியான வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு கற்றுத்தாருங்க. எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில். பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வாரத்தின் முதல் நாளில் நான் அவங்கள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். அவங்க செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் எல்லா நேரத்திலும் ஆண்டவரே சம்பூரணமுள்ளவர்களாய் அவர்கள் ஆகும்படியாக பெருகும்படியாக தேவ கிருபை பிள்ளைகளுக்கு மத்தியில் பெருகட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கூறி பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் நாம் சம்பூரணமுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்ற வசனத்தின் மூலமாகவும் தேவ வார்த்தையின் மூலமாகவும் தேவன் உங்களை பலப்படுத்துவாராக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.